அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நாம் எந்த வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில ஒரு இடத்துல இப்படி சொல்லி காட்டுகின்றான். என்ன விஷயம்னு பார்த்தா, மற்றவர்களுக்கு நம் தான தர்மம் செய்கின்ற விஷயங்களை பற்றியும் நம்முடைய நன்மைகள் எப்போது நாம் அடைந்து கொள்வோம் என்கின்ற விஷயத்தையும் இருசேர அல்லாஹ் ஒரு இடத்துல கூறி காட்டுகின்றான். என்னவென்று பார்த்தால், அல்லாஹ் நான்காவது ஜுஸினுடைய ஆரம்பத்துல சொல்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் வமா துன்ஃபிகு மின் ஷையின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீமுன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இதோட அர்த்தம் என்னவென்று பார்த்தால், நீங்கள் நேசிக்கின்ற பொருளை தான தர்மம் செய்யாத வரை நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ள முடியாது. அடுத்து அல்லாஹ் சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லுகின்றான், நீங்க எந்தெந்த விஷயங்களெல்லாம் தான தர்மம் செய்கின்றீர்களோ, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செலவு செய்கின்றீர்களோ அதையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறிந்தவன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அப்போ ஒருவருக்கு தான தர்மம் செய்யணும், ஒருத்தவங்களுக்கு நம்ம மற்றவங்களுடைய தான தர்மம் செய்யறோம்னா நம்முடைய உள்ளம் எதை விரும்புதோ, இந்த பொருள் நம்மகிட்ட இருந்து நல்லா இருக்குமே, இந்த விஷயம் என்கிட்ட இருந்தா நல்லா இருக்குமே என்கின்ற இதைத்தான் நாம் செலவு செய்ய வேண்டும். நம்முடைய உள்ளம் எதை விரும்புகிறதோ அந்த ஒரு விஷயத்தை நாம் செலவு செய்ய வேண்டும் என்பதாக இந்த ஆயத்தின் வாயிலாக புரிய வருகிறது. இதை பற்றி மேன்மாக்கள் எல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு. என்னவென்று தெரியுமா? நம்முடைய பலா முசீபத்துகள் நம்ம இடத்துல இருந்து நீங்க வேண்டும், நமக்கு வருகின்ற சோதனை நம்ம இடத்துல இருந்து நீங்க வேண்டும் என்று சொன்னால் அது சதக்கா செய்தால் முடியும் என்று சொல்கிறார்கள். ஒருவன் சதக்கா செய்யறான் என்று சொன்னால் அவனிடமிருந்து பலா முசீபத்துகளும் அவனுக்கு வர இருக்கக்கூடிய சோதனைகளும் அவனிடத்திலிருந்து நீங்கிவிடும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக இனி வரக்கூடிய காலங்களில் அல்லாஹுவினுடைய பாதையிலும் அல்லது மற்ற ஏழை எளியவர்களுக்கோ நல்ல சதக்கா செய்யக்கூடிய நல்ல நசீப் எல்லாம் நமக்கெல்லாம் தருவானாங்க. இறுதியாக ஒரு வார்த்தையை சொல்கின்றேன். இமாம் ஹசன் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். ஒரு பழைய காலத்து இமாம் இவங்க ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த செல்வந்தர் மீது ஒரு விஷயம் கடமை. என்னவென்று தெரியுமா? அந்த ஊரில் இருக்கின்ற ஏழைகளுக்கு அந்த ஏழைகளினுடைய தேவையை பூர்த்தி செய்வது அந்த ஊரினுடைய செல்வந்தருக்கு கடமை என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக இந்த வார்த்தைக்கு ஏற்றவாறு நாம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.